ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமோ நமக, ஷிரடி சாயி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ சாய்ராம். என்னம்மா இன்று வியாழக்கிழமை இல்லையா? கணேச பூஜை அபிஷேகம்லாம் சாயந்தரம் இருக்கே. நம்ம நிர்மலாவுக்கு ஞாபகப்படுத்திட்டியா? இன்னைக்கு சாயந்தரம் பஜன் சாங்ஸ், ஆரத்தி பிரசாதம் சாங்ஸ், ஆரத்தி பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் ஏற்பாடு இருக்கு. நீ தயார் பண்ணிட்டியா? என்ன ஞானம், பதிலே சொல்ல, சீக்கிரம் சொல்லு.
எல்லா நிர்மலாவுக்கும் கோர்ட் லீவு தான். Ramya evening four o'clock evening four o'clock வந்து டெக்கரேட்டிங், கேட்ரிங் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கம்ப்ளீட் செய்யறதுக்கு ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியாச்சு. எல்லாம் நல்ல.
ஆமாம் ஞானம், டெக்கரேஷன் என் பொறுப்பு, டெக்கரேஷன் என் பொறுப்பு. ஆனா கேட்டரிங் எல்லாத்தையும் நமது ராமுவே பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிட்டார். அப்புறம் பூமாலையெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு.
அப்புறம் எனக்கு அருமையாக எல்லாம் செய்வதற்கு பாபா ஆசீர்வாதம் பண்ணுறார். எந்த குறையும் அவர் வைக்க மாட்டார்.
எல்லா வே எல்லா வேலையும் நீங்களே செய்துட்டா எனக்கு எந்த எந்த வேலையும் இல்லையா? எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டேன். அடையார் சாய் சமையதிலிருந்து பஜன் குரூப் வரா. என்ன ராமு, யார் வந்தாலும் அவங்கள வரவேற்று ச- வர்றவங்க எல்லாரையும் உபசரிச்சு அவங்கள திருப்தியா சாப்பிட வைக்கணும். யாரும் பசியோட இருக்கக்கூடாது, புரியுறதா?
உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், கேட்டுக்கங்க. இது பாபா கேட்டுக்கங்க. இது பாபா சமஸ்தானம். வரவங்க யாருமே பட்னியாவே இருக்கக்கூடாது. வரவங்க எல்லாம் வரவங்க எல்லாம் திருப்தியாக சாப்பிடணும். வாசக்கதவு திறந்தே இருக்கணும். சமஸ்தானம். இந்த பாபா சிலை ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது, மகத்துவம் வாய்ந்தது. ஷிரடி கோவிலில் ஒரு மகான் எனக்கு கொடுத்தது இந்த சிலை. சிலை நான் ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கேன். இந்த சிலைக்கு நான் வந்து என்னால் முடி முடிஞ்சது தங்கத்தால் கோட்டு செஞ்சு, வைரத்தால் கிரீடம் செஞ்சு, அலங்காரம் செய்து என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேன். இந்த பாபாவின் மகிமையை அளவில்லாதது, சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. சாய்ராம் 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 சாய்ராம்.
யோ ஆறுமுகம், இந்த பசங்க வேற விடாம துரத்திக்கிட்டு வர்றாங்க. இங்க பாரு, அந்த சந்தில புகு டக்கர் பாய்ச்சலா ஒரு காட்டிட்டு ஓடி போயிடலாம். ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் போயிடலாம். ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் வா.
அடா போப்பா, ஓடி ஓடி காலெல்லாம் வலிக்குது. இங்கே பாரு, கம்முன்னு இந்த காம்பவுண்ட் சுவர் மேலே எகிரி குதிச்சு அந்த பக்கம் போய் தப்பிச்சு போயிடலாம்ப்பா. நான் சொன்னா கேளுப்பா.
சரி, சீக்கிரம் வா. நல்ல வேலை வா, நல்ல வேலை. அந்த போலீஸ்காரங்க கண்ணுல எல்லாம் மண்ணை தூவிட்டு ஜம்ப் பண்ணி வந்துட்டோம். இப்போ ட்ரெஸ்ல பார்த்தா மாத்த ஒரு ஐடியா சொல்லு. சின்ன சின்ன கடையை பார்த்து சுட்டுடலாமா?
ஐயோ தலை, இப் ஐயோ தலை, இப்போல்லாம் அப்படி இல்லை தலை. சின்ன சின்ன கடையிலலாம் சிசிடிவி வச்சுருக்குறாங்க கேமரா, அதனால் மாட்டிக்கிடுவோம். அப்படிலாம் பண்ண வேணாம். நான் வந்து ஒரு பெரிய மாலை பார்த்து கூட்டமாக இருக்கிற இடத்துல பூந்து நான் சரியா அதை பற்றி விட்டுரு. நீ கட்டுற ட்ரெஸ் மேட்ரு ஆனாலும் விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன்.
என்னம்மா ஞானம், நிர்மலா, ரம்யா எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? நம்ம எல்லாரும் இன்னைக்கு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இன்று சாயந்தரம் நிறைய பேர் பஜனைக்கு வராங்க. சீக்கிரம் வந்து எல்லாரையும் வரவேற்கணும். எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
ஷுவர் ஷுவர். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்து போயிட்டேன். என்னோட ஃப்ரெண்ட் கோகிலா, அவ பொண்ணு பிரசவத்துக்காக நம்ம பாபாவிடம் வேண்டிண்டு விபூதி பிரசா விபூதி பிரசாதம் இட்டதுமே சுகப்பிரசவம் ஆகிவிட்டது என்று எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது. சுகப்பிரசவம் சுகப்பிரசவம் ஆயிருக்கு. லண்டனிலிருந்து மெசேஜ் மெசேஜ் வந்திருக்கு. ஆஹா.
நம்ம அத்தை பொண்ணு சுலோச்சனா அவரோட நாத்தனாருக்கு கேன்சர். அதுக்கு நம்ம பாபா கிட்ட வேண்டிட்டு விபூதி கொண்டு போ விபூதி கொண்டு போனாங்க. விபூதியை நெச்சியில வச்ச உடனே மெடிக்கல் செக்கப் செக்கப் செக்கப்ல கேன்சர் இல்லைன்னு கூறிவிட்டார்கள். இப்ப ஹாப்பி.
நம்ம பாபாவோட மகிமையை பற்றி பேசுகிறோம் மகிமையை பற்றி பேசுகிறோன்னு இன்னைக்கெல்லாம் பேசிகிட்டே இருக்கலாம். வாங்க வாங்க, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரணும் இல்லையா? டைம் ஆயிடுது. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும் இல்லையா? பாரு ராமு, யார் வந்தாலும் உள்ளே கூப்பிட்டு உட்காந்து வச்சு வயிறார சாப்பாடு போடும். என்ன எதுக்குன்னு கேட்காத. வரவங்க எல்லாரையும் யாராக இருந்தாலும் கூப்பிட்டு உட்காந்து வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட ஏதாவது கொடுத்து பாபா விபூதியை கொடுத்தாங்க. ஓகே, நாங்கள் வர வரைக்கும் அவங்கள வீட்டிலேயே வச்சு நல்லா உபசாரம் பண்ணிட்டுரு. யார் மனசும் நோவக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. என்ன புரியுறதா? இது பாபா சமஸ்தானம் சமஸ்தானம்.
பிரசாதம் செய்வதெல்லாம் எனக்கு அருமையாக எல்லாம் செய்வதற்கு பாபா ஆசீர்வாதம் பண்றார். எந்த குறையும் அவர் வைக்க மாட்டார்.
தலை, பாகவதர் ட்ரெஸ் பார்த்தியா? பக்காவுக்குதா பக்காவுக்குதா? இனிமேல் நம்ம கச்சேரி தான். வர வழியில் வீட்டில் விசேஷமா. இன்னைக்கு வியாழக்கிழமைல ஒரே கூட்டமாக இருக்குது. சாப்பாடெலாம் போடுவாங்களாம். அங்கே நம்ம கையை வரிசையை காட்டி அங்கே நம்ம கையை வரிசையை காட்டிடுவோம், சரியா?
இதுதான் அந்த ஊடா? ஆளுங்க நடமாட்டமே இல்லையே, நம்ம வே நடமாட்டமே இல்லையே, நம்ம வேலை ஈஸி ஆகும் போல தெரியுது.
ஐயோ தலை, நீ வேற. சீக்கிரம் முடிஞ்சா ஜா சீக்கிரம் முடிஞ்சா ஜாலி தான். எப்படி இருந்தாலும் நம்ம ஜோ. ஏன்பா வீட்டில் யாரும் இல்லையாப்பா?
ஐயா, நான் ஒரு பாபா பக்தன். இங்க வருவர்கள் எல்லோருக்கும் வயிறார உணவு கொடுத்து உபசரிக்கிறது என் வேலை, என் வேலை.
அட அடட, சமையல்காரரா சரக்கு மாஸ்டரா? என்ன சாப்பிட இருக்கிறது சூடா?
உடனே சாப்பிட்றதுக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் வெண்பொங்கல் எல்லாம் இருக்குது ஐயா. நீங்க இப்படியே இப்படியே பூஜை ரூம்ல பாபா கிட்ட உட்காருங்க, நான் முதல்ல எடுத்து வரேன்.
இந்த பாபா ஜல ரொம்ப ஜொலிக்குதே, மேட்ரு என்ன?
இவருக்கு தங்கத்துல கோட்டு போட்டு வைரத்துல கிரீடம் வச்சிருக்குது. நீங்க இப்பதானே முதல் முதல்ல வர்றீங்க, அங்க அதான் உங்களுக்கு தெரியல.
டேய் ஆறு, இங்க பாரு, இது சரியான லூசு தான். அவன் அப்படி அந்த பக்கம் போனது.
சரி, நீ போய் சூடாக சாப்பிட எடுத்துட்டு வா.
ஆறு, வாசக்கதவு கிட்ட நில்லு, யாராவது வந்தா சிக்னல் கொடு, சரியா? ஜாக்கிரதை.
தலை, போலீஸ் ஜீப் வருது தலை, கொஞ்சம் அப்படியே நில்லு தலை. தலை தலை தலை, போலீஸ் ஜீப் வருது தலை. தலை, கொஞ்சம் அப்படியே நில்லு.
ஹலோ, இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் யார்? எங்கேருந்து வந்திருக்கீங்க? இது வரைக்கும் நான் எங்கேருந்து வந்திருக்கீங்க? இது வரைக்கும் நான் உங்களை இங்கே பார்த்ததே இல்லையே. ரெண்டு ஆ எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க இன்ஸ்பெக்டர்மா. இவங்க ரெண்டு பேரும் பஜனைக்கு வந்திருக்காங்க. பாபாவை பா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு எடுத்தார உள்ள காப்பி எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க. எல்லோரும் பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்ப திரும்பி வர நேரம்தான்.
காஞ்சனா, எப்போ வந்தீங்க? பாபா பூஜைக்கு வந்திருக்கீங்களா? இல்ல அபிஷியலா வந்தீங்களா? ராமு, இவங்க ரெண்டு பேரும் புதுசா? யார் இவங்க?
ஆ ஆமாங்க நிர்மலா மேடம். எனக்கு என்னமோ இவங்களை பார்த்தா எனக்கு என்னமோ இவங்களை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா தான் தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் பஜனைக்கு வந்திருக்கிறதா சொல்றாரு. எனக்கு கொஞ்சம் புதுசா தான் தெரியுது. நீங்க பாத்துக்கோங்க.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் பூஜையில கலந்துட்டு பிரசாதம் சாப்பிடுங்க. நைட்டு விருந்து இவங்க நைட்டு விருந்து எங்களோட சாப்பிடுங்க. டைரக்டரும் ஒரு வேலையா வெளியே போறோம், திரும்ப வர நைட் லேட் ஆகும். நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு மத்தியானம் எங்களோட லஞ்சு சாப்பிடுங்க. நாளை வந்து உங்களை விசாரிக்கிறேன். சரியா? சரியா?
டேய் ஆறு, சரக்கு மாஸ்டர் தான் லூசுன்னு நினைச்சேன், நீ எல்லாமே லூசு தான்டா. திருடுங்க கையில சாவியை கொடுக்குறாங்க. நம்ம யாருன்னு தெரியாம இந்த வீட்டுல தங்க வைக்கிறாங்க. இன்று இரவே நம்ம ஜோலியை முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். ஆ சரியா?
கம்முன்னு இரு, சத்தம் போடாத. அந்த இன்ஸ்பெக்டர் அம்மாவுக்கு பாம்பு காதுப்பா, பாம்பு காதுப்பா. வந்ததுலேருந்து நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குது இது பற்றியா? எதுக்கும் உஷாராக இருக்கணும்.
டேய் யாரு, எழுந்து வா, எழுந்து வா. வீட்டில் எல்லாரும் நல்லா தூங்கி நேரம். நான் பூஜை அறையில் இருக்கிற பாபா சிலையை தூக்கிக்கிட்டு வந்துடுறேன். நீ யாராவது வர்றான்னு பாரு. என்ன பாரு, என்ன பாரு, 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 மெதுவா பாருப்பா.
சரி சரி, வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து.
டேய் மாப்பிள, மாட்டிக்கிட்டோம்டா. இது என்னடா, இது என்னடா, சிலையை தூக்கவே முடியல. வந்து ஒரு கை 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 கொடு, கை விடுறேன்.
ஐயோ சாமி, நம்ம ரெண்டு பேராலையும் தூக்க முடியல. ராமன் இந்த சிலையை ஒரு கையில் தூக்கிட்டான்.
என்ன என்ன இது பூஜை அறையில ஒரே சத்தமா இருக்குது? ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் காலையில பூஜையில கலந்துக்கு வந்தவங்க தானே? என்ன செய்றீங்க இங்க? ஆ? ஆ? என்ன செய்றீங்க? உங்களுக்கு என்ன வேலை? சாய்பாபா சிலை கிட்ட உங்களுக்கு என்ன வேலை சொல்லுங்க முதல்ல.
ஐயா, நாங்க ரெண்டு பேரும் பாபாவோட எங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கும்படி வேண்டுகிறோம் ஐயா.
ஆமாங்கய்யா, ரெண்டு பேர் சேர்ந்து பாபா கிட்ட அதான்யா வேண்டிக்கிட்டோம்.
பாபா நல்லவர்களை வாழ வைப்பா, நல்லவர்களை வாழ வைப்பார். தீயவருக்கு பாடம் புகட்டும். இருந்தா நல்லவங்களா உங்களை வாழ வைப்பார். நீ நல்லவங்களா வாழ வைப்பார். நீ நல்லவங்களா கெட்டவங்களா?
ஹலோ ஹலோ, இப்போதான் எனக்கு நியூஸ் வந்தது. இவங்க எனக்கு நியூஸ் வந்தது. இவங்க ரெண்டு பேரும் சென்ட்ரல் ஜெயிலேருந்து தப்பி ஓடி வந்த கைதிங்க. இங்கே வந்து இங்கே பாபா சிலைக்கு வைர கிரீடமும் தங்கமும் இதை திருடிட்டு போறதுக்காக இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாபாவோட மகிமை தெரியாம இந்த சிலையை தூக்க முடியாம தோத்து போயிட்டாங்க. அவர் இவங்களுக்கு நல்ல பாடம் புகட்டிட்டாரு. சட்டத்து முன்னால் இவங்க இனி தப்ப முடியாது. சட்டம் தன் கடமையை செய்வதற்கு முன்னால் பாபா அவர் கடமையை செய்து விட்டார். என்னே செய்து விட்டார். என்னே பாபாவின் மகிமை. ச்சே, பாபாவோட மகிமை மகிமையை பத்தி தெரியாம இவங்க எல்லாம் அவர் கூட விளையாடிட்டு இருக்காங்க.
ஞானம், ரம்யா, ரம்யா, நிர்மலா, காஞ்சனா, ராமு, இங்க பாருங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மை உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றேன். இது வரைக்கும் இந்த பாபா வந்து இங்க வந்து வேண்டிக்கிட்டு போனவங்களுக்கு மட்டுமே அருள் செய்து அவர் மகிமையை காட்டியிருக்கார் இருக்கார். இன்றுதான் நம்ம வீட்டிலேயே உள்ளவர்களுக்கு முதல் முதலா முதலா அவர் மகிமையை இப்ப செஞ்சு காட்டிருக்கார். பாபா தூக்க முடியல பாத்தியா? அதான் அதான் அங்க பாபாவோட மகி சக்தி அங்கதான் இருக்கு. இவங்களால அந்த அதே ராவண பக்தியோட கையில் தூக்கின குழந்தையாட்டம் வந்தார். நம்மளாம் தூக்கின குழந்தையா வர பாபா இவங்க கையில தூக்க முடியாத கல்லாயிட்டார் பாத்தியா? எந்த நேரமும் சாயி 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 சாயி, இந்த ரூபமும் சாயி என் கண்ணுக்கு. சாயி நாமமே பிரம்மானந்தமு ஆனந்தமு, சாயி சரணமே பிரேமானந்தமு, சாயி ரூபமே பரமானந்தமு, சத்திய சாயி ஜன் ஜன் ரூபமே பரமானந்தமு, சாயி சாயி சரணமே திவ்யானந்தமு, சத்ய சாயி ரூபமே பரமானந்தமு. ஜெய் ஸ்ரீ சாய்ராம். சாயி மகிமை, சாயி மகிமை, சாயி மகிமை. இந்த மகிமை சாயி மகிமைக்கு ஈடு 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 எதுவுமே இல்லை. சாய்ராம் சாய்.